Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்கு இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ இல்லை இது வரைக்கும் நிறைய தடவை டிஎன்பிஎஸ்சி அட்டன் பண்ணி உங்களால் பாஸ் பண்ண முடியாமல் இருக்கிறவங்களா இருக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுற நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்ன மெத்தடில் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது. ஸோ இந்த மெத்தட் தெரியாததுனாலே நிறைய பேரால் இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியாமல் போகும். ஸோ இந்த மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஸ்டெப்ஸ், அதாவது ஒரு ஆறு படிக்கட்டுகள் இருக்குது. இந்த படிக்கட்டை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணுறது நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, புக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து படிக்கிறதுக்கு முன்னாடி முதல் நீங்கள் என்ன கேட்டகரியில் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கேட்டகரி அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கேட்டகரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஒன்று ஃபுல் டைமாக கோச்சிங் கிளாஸ் போயிட்டு வீட்டில் இருந்து படிக்கிறவங்க ஒரு கேட்டகரி. ரெண்டாவது ஒர்க்கிங், வேலைக்கு போயிட்டு டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். ஸோ இந்த மூணு கேட்டகரி தான் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு பெரும்பாலும் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க. ஸோ இந்த மூணு கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரி அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ இப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஒரு ஒரு கேட்டகரிக்கும் ஒரு ஒரு நாளும் படிக்கிற அந்த டைம் வந்து வேரி ஆகும். இப்போ நீங்கள் ஃபுல் டைம் உட்காந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் ரெண்டு மணி நேரம், மத்தியானம் ரெண்டு மணி நேரம், சாயந்தரம் ரெண்டு மணி நேரம். இப்போ நீங்கள் வந்து ஒர்க்கிங்காக இருக்கீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இப்போ நேரம் கம்மியாக இருக்கும். ஸோ ஒர்க்கிங்காக இருக்கிறவங்களும் சரி, ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக அந்த ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் சரி, ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். ஓகேவா? ஸோ ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆறு மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் நாலு மணி நேரம், அதாவது ஆறு மணி நேரம் ஃபுல் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும், இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் அண்ட் ஒர்க்கிங் பார்த்தீங்க அப்படின்னா நாலு மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் டெய்லி கம்மியாகுது. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிவிஷனில் மேட்ச் பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ இருக்கிற டைமை வந்து முதல்ல நம்ம என்ன கேட்டகரி அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கணும். ஒன்ஸ் நீங்கள் உங்களோட கேட்டகரி ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ரெண்டாவது ஸ்டெப், அதாவது ரெண்டாவது படிக்கட்டு என்ன அப்படின்னா, சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கும் சமச்சீர் புக்கை நம்ம கண்டிப்பாக படிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டே நம்ம மனசில் வச்சுக்க வேண்டிய விஷயம், கண்டிப்பாக சிலபஸ் வந்து பெருசு. ஸோ நம்ம படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ பிளைண்டாக இதில் பண்ணக்கூடாத தப்பு என்ன அப்படின்னா, அப்படியே புக்கை எடுத்தோம் அப்படியே லைன் பை லைன் படிச்சுக்கிட்டே போகணும் அப்படின்ற தவறு தான் நிறைய பேர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த தவறை நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் புக்கை படிக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். ரெண்டாவது, இந்த புக்கை எப்படி படிக்க போகிறோம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜி உங்கள் கையில் இருக்கணும். ஸோ ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் நீங்கள் சிலபஸை கவர் பண்ணவும் முடியாது. அப்படியும் நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா எல்லாத்தையும் உங்களால் ஞாபகம் வச்சுக்கவும் முடியாது. ஸோ ரெண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரெக்ட் ஸ்ட்ராட்டஜி. ஸோ எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜியை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு யூனிட்டை படிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்றத ஒரு தோராயமாக ஒரு வாரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ஸோ அதை வச்சு ஒரு நாளைக்கு நீங்கள் ஆறு மணி நேரம் டைம் டேபிளோ இல்லை நாலு மணி நேரம் டைம் டேபிளோ போட்டுக்கிட்டு அதை வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு மாதத்துக்குள்ளே எப்படி இந்த சிலபஸை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்காக பண்ணிக்கிறது தான் ஸ்ட்ராட்டஜி தவிர்த்து வெளியே நீங்கள் யூடியூப் வீடியோஸ் பார்த்தாலோ இல்லை வேறு யார் ஃபாலோ பண்ணதை ஃபாலோ பண்ணாலோ உங்களுக்கு அது செட்டே ஆகாது. நீங்களாக ட்ரை பண்ணி உங்கள் ஸ்ட்ராட்டஜி உருவாக்கினா மட்டும்தான் எக்ஸாமில் கிளியர் பண்ண முடியும். கிளியர் பண்ண எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம், என்னோட ஸ்ட்ராட்டஜியை நானாக செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்றதான். ஸோ நீங்கள் முதல்ல உங்கள் ஸ்ட்ராட்டஜியை செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அப்புறம் படிக்கிறது எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்றத மட்டும் பாருங்கள். ஸோ அடுத்து டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு டவுட். ஸோ இதுதான் நம்மளோட மூணாவது ஸ்டெப்பு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோச்சிங் கிளாஸ் போய் தான் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றது. ஸோ அது உங்களோட எக்ஸாம்ஸை பொறுத்து இருக்குது. ஒருவேளை நீங்கள் குரூப் ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கோச்சிங் கிளாஸ் நிஜமாவே தேவையில்லைங்க. ஒருவேளை உங்கள் குரூப் ஃபோருக்கு கோச்சிங் கிளாஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஒருவேளை மார்க் டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கு மட்டும் நீங்கள் கோச்சிங் கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அதை தவிர்த்து புக்ஸை படிக்கிறதுக்கோ சிலபஸை கவர் பண்ணவோ உங்களுக்கு கோச்சிங் கிளாஸ் குரூப் ஃபோருக்கு தேவையே இல்லை. ஒருவேளை நீங்கள் குரூப் ஒன் அண்ட் குரூப் டூக்கு படிக்கிறீங்க அப்படின்னா மெயின்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோச்சிங் கிளாஸஸ் தேவைப்படும். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டிஸ்கிரிப்டிவாக, அதாவது கொஷின்ஸ் வந்து ஆன்சர்ஸாக எழுதணும். அப்படி நீங்கள் எழுதும்பொழுது எங்கே தப்பு பண்ணுறீங்க, எங்கே பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணலாம், அதெல்லாம் வேறு யாராவது உங்க கைட் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூக்கு இல்லை ஒன்னுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க மெயின்ஸுக்கு நீங்கள் தாராளமாக கோச்சிங் கிளாஸ் போகலாம். பட் பிலிம்ஸுக்கு நீங்கள் வீட்டிலேருந்து செல்ஃப் ஸ்டடியே பண்ணலாம் தவிர்த்து கோச்சிங் கிளாஸ் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா மார்க் டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா கோச்சிங் கிளாஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ முதல் நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போறீங்கன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கோச்சிங் கிளாஸ் எடுக்க போறீங்க அப்படின்னா ரெண்டே ரீசனுக்காக, ஒன்று மெயின்ஸ் எக்ஸாமுக்கு, ஒன்று மார்க் டெஸ்ட்டுக்கு. இந்த ரெண்டு பர்பஸ் தவிர்த்து நீங்கள் கோச்சிங் கிளாஸ் போறீங்க அப்படின்னா இதுக்கு மேலே உங்களோட விருப்பம். ஆனால் கோச்சிங் கிளாஸ் இல்லாமலே நிஜமாவே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதை பார்த்துக்கோங்க. தேவையில்லாமல் ஒரு இடத்துல போயிட்டு பணத்தை கட்டி மாட்டிக்காதீங்க. ஸோ நம்மளோட நாலாவது படிக்கட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிவிஷனுங்க. ஸோ ரிவிஷனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த எக்ஸாம் எழுத போறீங்களோ அதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடிலேருந்து நீங்கள் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஸோ இப்படி நீங்கள் ரிவிஷன் பண்ணாதான் உங்களால் எக்ஸாமுக்கு எல்லாத்தையும் கவர் பண்ணி படிக்க முடியும். ஓகேவா? ஸோ கடைசி நாள் வரைக்கும் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமுக்கு போனீங்கன்னா நிஜமாக குழப்பம் மட்டும்தான் இருக்கும் தவிர்த்து உங்களால் கிளியராக எந்த ஆன்சருமே பண்ண முடியாது. ஸோ ரிவிஷனுக்கு டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது பிலிம்ஸாக இருக்கட்டும், மெயின்ஸாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், டூவாக இருக்கட்டும், ஒன்னாக இருக்கட்டும், எந்த எக்ஸாம் நீங்கள் அப்பியர் ஆக போறீங்களோ அதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் முன்னாடிலேருந்து நீங்கள் உங்கள் ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். அப்படி நீங்கள் உங்கள் ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பக்காவாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படின்னு ஒதுக்கி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நீங்கள் கம்ப்ளீட்டாக தரவாயிட்டு எக்ஸாமுக்கு போயிடலாம். ஸோ ரிவிஷன் பண்ணும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செம்ம கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். எக்ஸாம் வரும்பொழுது அதில் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக ஈஸியாக பதில் எழுதிடலாம். ஸோ இதுதான் ஃபோர்த்து ஸ்டெப். தயவு செஞ்சு ரிவிஷன் பண்ணாமல் நம்மளோட எக்ஸாமுக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு தயவு செஞ்சு அப்பியர் ஆகாதீங்க.
ஸோ நம்மளோட அஞ்சாவது மெத்தட், அதாவது அஞ்சாவது ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நிறைய பேர் வீட்டிலேருந்து படிக்கிறாங்க. ஸோ மெயினாக சோஷியல் மீடியாவோட காலம். ஸோ எந்தெந்த யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற குழப்பம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ என்னோட சாய்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அதுக்கப்புறம் எக்கனாமி, யூனிட் எயிட் அதாவது தமிழ்நாடோட வரலாறு, தமிழ்நாடோட அரசியல் அமைப்பு, இது எல்லாமே அரசியல் அமைப்பில் தமிழ்நாடோட அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம், இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுரேஷ் ஐஏஎஸ் அகாடமி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல்லே உங்களுக்கு நல்லா சொல்லித் தருவாங்க. தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா டாஃப் ஐஏஎஸ் அகாடமி இந்த மாதிரி சேனல்ஸில் பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக எந்தெந்த சேனல்ஸ் பெஸ்ட் அப்படின்ற குழப்பம் இருக்குது அப்படின்னா ஆல்ரெடி இந்த சேனலில் நான் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ எந்த யூடியூப் சேனலில் எந்த சப்ஜெக்ட் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு எதை எங்கே ஃபாலோ பண்ணணும்னே தெரியல, ஸோ எந்த சேனல் ஃபாலோ பண்ணுறதுனே தெரியல, அந்த குழப்பத்திலே எக்ஸாம் வரைக்கும் இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் வீட்டில் யூடியூப் பார்த்து படிக்க போறீங்க அப்படின்னா எந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்த சேனல், ஸோ அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிளியராக இருக்கணும். ஸோ அதுக்காக நான் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ ஒரு தடவை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த சேனல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளோட ஸ்டடி மெத்தடில் சிக்ஸ்த்து ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட்டுங்க. ஒரு நாளைக்கு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சும்மா கேம் விளையாடுற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். ஒரு வேளை நீங்கள் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்களோ, இல்லை பஸ்ஸில் எங்கேயாவது போயிட்டு இருக்கீங்களோ, இல்லை வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷனில் எங்கேயாவது மாட்டிக்கிட்டீங்களோ, அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வீட்டில் ஒரு ten to fifteen minutes time கிடைச்சாலும் சரி, ஒரு பத்து கொஷின் ஒரு பதினஞ்சு கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போவுமே சால்வ் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டெலிகிராம் சேனல்ஸ் இருக்குது. ஸோ ஓகேவா? ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா டெய்லி குவிஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மார்க் டெஸ்ட்லாம் நீங்கள் வீட்டில் எடுக்க எடுக்க ஒரு ஒரு கொஷினுக்கும் நீங்கள் ஆன்சர் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ஸோ உங்களோட அங்கே ஆன்சர் பண்ணுற பாசிபிலிட்டி உங்களோட கொஷின் பேப்பரில் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ எப்போவுமே சரி நீங்கள் கேம் விளையாடுற மாதிரி டெய்லி இந்த மார்க் டெஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பெஸ்ட்டு டெலிகிராம் சேனல் என்னென்ன அப்படின்றத ஆல்ரெடி நான் இந்த சேனல்லையே பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், ஒரு வீடியோவும் இருக்குது. ஸோ அதோட லிங்க்கையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எந்தெந்த சேனல் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அந்த எல்லா டெலிகிராம் குரூப்லையும் போயிட்டு உங்களை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், ஒன்றும் தேவையில்லை, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கொஷின் மட்டும் டெய்லி சும்மா கேம் மாதிரி சால்வ் பண்ணிகிட்டே வாங்க. எவ்வளோ கொஷின், ஒரு முப்பது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கொஷின் உங்களுக்கு ஆன்சர் தாராளமாக தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மூணு மாதம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் கொஷின் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒருவேளை அதுலேருந்து கேள்விகள் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் டக்குன்னு ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். உங்களோட பாசிபிலிட்டி ஆஃப் பாஸ் பண்ணுறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது ஆறாவது ஸ்டெப். ஸோ இந்த மார்க் டெஸ்ட்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆறு ஸ்டெப்ஸ் தான் அங்கே, ஓகேவா? ஸோ இந்த ஆறு ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணுறது நிஜமாவே ரொம்ப ஈஸி. நீங்கள் ஃபஸ்ட் டைம் அட்டம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி அட்டம் பண்ணி ஃபெயில் ஆனவங்களா இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ இந்த ஆறு ஸ்டெப்பையுமே ஒழுங்காக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் உங்களோட டிஎன்பிஎஸ்சி கனவு நனவாயிடும். ஸோ இதோட இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.